என்னதான் இங்க நடந்து கொண்டிருக்கு? அரசியல்லையும் அடிதடி, அரிசிக்கும் அடிதடினா என்ன அர்த்தம்? அதில் அரிசியை வாங்கி பாலிஷ் பண்ணி அதை மாவாக்கி அதை கடத்தல் செய்கிறாங்க.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
இன்றைய தினம் டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி வந்து திமுகவும் அதிமுகவும் கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரச்சாரத்தப்ப வந்து அதிமுக டிடிவி நம்ம ஒப்படைக்க போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வந்திருக்கு. இப்போ இது வந்து பாஜகவோட நிலைப்பாடு நீங்க பின்புலத்துல இருந்து இயக்குற மாதிரி ஒரு
இல்லை, நாங்கள் என்ன சொல்றோம்னா, நாங்கள் ஒரு தேசிய சக்தியாக மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நாம மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து நம்ம கொண்டு வரப்போகிறோம். ஆனால் அவர் அது சகோதரர் தினகரன் அவர்கள் சொல்வதை போல வேறு தேசிய சக்திகள் எதுவும் உள்ள வந்துடக்கூடாது, நல்லது அவர்களுக்கு நடந்துவிடக் கூடாது என்பதற்காக சில இயக்கங்கள் ஒன்றாக இருந்திருக்கலாம். அது வாய்ப்பு இருக்கிறது. தமிழகத்தை இது மாதிரி நடந்திருக்கிறது இதற்கு முன்னாலேயே.
இல்லைக்கா, கடந்த
மத்திய அரசுக்கு இணையா சம்பளம் வேணும்னு சொல்லி டாக்டர்ஸ் கோரிக்கை வைக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அதை டாக்டரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக அவர்களுக்கு இன்னும் பல சலுகைகள் கொடுக்கப்பட வேண்டும். உயர்கல்வி படிக்கின்ற மருத்துவ மாணவர்கள், பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னும் பல அழுத்தங்கள் தமிழகத்தில் இருக்கிறது. இவையெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும். எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் டிபிடி கொடுக்கும்போது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நேரடி பண பரிவர்த்தனை மக்களுக்கு இருக்கணும்னு சொல்லும்போது அதை எல்லாரும் சொன்னாங்க. 2 நாட்களாக தமிழ்நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு? கஞ்சாக்கு அடிதடி, அதே மாதிரி ரேஷன் அரிசிக்கு அடிதடி. அது என்னதான் இங்க நடந்து கொண்டிருக்கு? அரசியல்லையும் அடிதடி, அரிசிக்கும் அடிதடினா என்ன அர்த்தம்? அதில் அரிசியை வாங்கி பாலிஷ் பண்ணி அதை மாவாக்கி அதை கடத்தல் செய்கிறாங்க. அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கூட்டு. அதே மாதிரி சாதிக்குள்ள இருந்தாலும் அவர் என்ன சாதிக்கணும்னு நினைச்சாலும் அது சாதிச்சிட்டாரு. நீங்க பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் போதை மருந்துகளால் சண்டை சச்சரவு, பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். கண்ணகி நகர்னு ஒரு இடம் இருக்கு, நான் போட்டி போட்ட தென் சென்னையில ஒரு போதை ஆசாமி காவலர்களை அவர் அச்சுறுத்துகிறார். ஆக என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல? எங்க போனாலும் போதை, எங்க போனாலும் கடத்தல். இங்க உள்ள அரசாங்கம் அதை சரி செய்யட்டும். அதை விட்டுவிட்டு நாங்கள் எப்ப பார்த்தாலும் modi அவர்களை நாங்கள் விமர்சனம் செய்வேன் என்று சொல்வது சரியல்ல என்பதை மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ராஜஸ்தானினுடைய பிரதமருடைய பேச்சு, இஸ்லாமியர்களுக்கு எதிராக, காங்கிரஸ் எதிராக பேச்சு சத்தீஸ்கர் முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் வந்து மென்டலி டிஸ்டர்ப்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. எல்லாரும் இப்ப வெளிநாடுக்கு ஒருத்தர் போயிருக்காரு, அவர் என்ன டிஸ்டர்பன்ஸ்ல வெளிநாடு போயிட்டாரு? அவர் டிஸ்டர்ப்னா நாங்க களத்துல நின்று பேசிட்டு இருக்காருங்க. மற்றவர்கள் தான் மென்டலி டிஸ்டர்ப்டு, அவர் ஒன்றும் இல்லை. அதனால அவரே தெளிவா இருக்காரு. உத்தரப்பிரதேசத்துல நம் சிறுபான்மையினர் மக்களுக்கு இவ்வளவு நல்லது செய்திருக்கிறான்னு சொல்லும் போது ஏன் அது காதுல விழ மாட்டேங்குது? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மிக தெளிவாக இருக்கிறார். அவரை பொறுத்து கொள்ளாத வேணா, மற்றபடி கலங்கி போயிருக்கலாம் என்பது என்னோட கருத்து.
பிஎம் பேசுனது கரெக்ட்னு சொல்றீங்களா? இல்ல
இல்ல, நான் அதுக்கு பதில் சொல்லிட்டேனே. அவர் அந்த உள்நோக்கத்துல பேசல. நம்ம நாட்டின் சொத்து ஏனென்றால் காங்கிரசின் தேர்தல் அறிக்கைக்கு எதிர்வினை ஆற்றியிருக்கிறார், அவ்வளவுதான். அவரோட கருத்து அவர் சொல்லல. இது ஏற்கனவே காங்கிரசின் பின்புலம் அப்படி இருக்கிறது. வாக்கு வங்கிக்காக அவர்கள் என்ன வேணாலும் செய்வார்கள் என்பதைத்தான் அவர் சொல்லி இருக்கிறாரே தவிர வேற என்ன சொல்ல.
ஸ்டாலின் அவர்கள் வந்து இங்கிருந்து வெளியூருக்கு எங்கேயும் பிரச்சாரத்துக்கு போகல, வட மாநிலத்துக்கு பிரச்சாரத்துக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு மனுதாரர் கேட்டுக்கிறதா.
ஆமா, அந்த அளவுக்கு தான் அவங்களோட இருக்கு.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.